வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற SC ST மாணவர்களுக்கு அரசோட செலவுலேயே நிறைய இளங்கலை படிப்புகள் வந்துட்டு ஃப்ரீயாக வந்து சொல்லி கொடுக்குறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க இந்த தகுதிகள்லாம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு அரிய வாய்ப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு ஆகஸ்ட் 18, 18ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. இப்போது இதுக்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். 10th and plus 2வில் 45% மார்க் வாங்கி பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து குடும்பத்தோட ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கும் குறைவாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன படிப்பெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th pass ஆனவங்க ஃபுட் ப்ரொடக்ஷன் கோர்ஸ் வந்து படிக்கலாம். அதே போல் ஃபுட் அண்ட் பெவரேஜ் சர்வீஸ், இந்த ரெண்டு கோர்ஸுமே வந்து 10th pass ஆனவங்க படிக்கலாம். அதே போல் +2 பாஸ் ஆனவங்க பிஎஸ்சி வந்து ஹாஸ்பிட்டாலஜி அண்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கலாம். டிப்ளமா இன் ஃபுட் ப்ரொடக்ஷன், இது வந்து +2 பாஸ் ஆனவங்க படிக்க வேண்டிய படிப்புகள். இந்த படிப்பு மட்டும் தான் இருக்கா, வேறு எதுவும் டிகிரி இல்லையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் HCL நிறுவனத்தோடு இணைஞ்சு நிறைய வேலைவாய்ப்புடன் கூடிய பட்டப்படிப்பு வந்து கொடுக்குறாங்க. என்னென்ன படிப்புலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, BSc computing designing, BCom, BCA, BBA இந்த மாதிரி படிப்புகள்லாம் வந்து கொடுக்குறாங்க. வேலைவாய்ப்பு பயிற்சியோடு கொடுக்குறாங்க. அடுத்ததாக HCL நிறுவனம் டெக் பி அப்படிங்கிற கேரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் மூலமாக 12ஆம் வகுப்பு முடித்த SC ST வகுப்பை சேர்ந்தவங்களுக்கு சிறு வயதிலேயே இந்த தொழில்நுட்ப பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. இவங்களே வேலைவாய்ப்பு பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. டிகிரி சர்டிஃபிகேட்டும் வாங்கி கொடுத்துட்றாங்க. அடுத்ததாக பல்வேறு நிறுவனங்களில் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. திட்டத்தில் சேர்ந்து பயன் பெறணும் அப்படின்னா என்னென்ன தகுதிகளாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு SC ST மாணவங்களாக இருக்கணும். அடுத்து 2022-23 அந்த வருஷத்தில் வந்துட்டு 60% மற்றும் 2023-24 மொத்த மதிப்பெண்கள் 75% தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். HCL நிறுவனம் மூலம் நடத்தப்படக்கூடிய என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கான ட்ரைனிங்கும் வந்து தாட்கோ நிறுவனமே கொடுத்துட்றாங்க. ட்ரைனிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் வேலைக்கு நீங்கள் தேர்வாகிட்டீங்க அப்படின்னா ஆரம்பகால ஊதியம் வந்து 17,000 ரூபாய் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா திறமைக்கு ஏற்றவாறு 50,000, 70,000 இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு மாத ஊதியம் கிடைக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ லேட் பண்ணாமல் உடனே திட்டத்தில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ஸோ SC ST வகுப்பை சேர்ந்த 10th மற்றும் +2 பாஸ் பண்ண மாணவர்கள் இந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாமல் உடனே வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு வேலைவாய்ப்புக்கான ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க. கோர்ஸ் முடிச்சதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குறாங்க. பயிற்சி முடிஞ்ச உடனே உங்களுக்கு வேலைவாய்ப்புக்கான ஏற்பாடும் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மூணு ஆப்பர்ச்சுனிட்டியுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. தவறாமல் அப்ளை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. Thank you.